எதுல குறைச்சலா இருக்கேன்? என் கால்ல குறைச்சலா, இல்ல கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா?
ஆத்தி ஆத்தி.
ஏன் நயினார் கோயில் சந்தக்கடை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா.
ஆமாண்ணே, அப்பயே ஜனகண மனகதி பாடிட்டேண்ணே.
என்னடா பாடிட்டியாடா? நீ பாடும் போதானடா பத்திக்கிட்டு வருது.
ஆமாண்ணே, ஸ்கூல் பெல் அடிச்சிருச்சுண்ணே, எல்லாம் போயிட்டாங்கண்ணே.
ஜேசிபி நம்ம ஊரில் மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
எதுல நீ வாசிக்கிறது?
ஒரு ஜேசிபி இருந்தால் கொண்டு வந்து இதுல பூரா டோசர் பண்ணி இங்கே கொண்டு வர முடியுமா? ஒரு பிரட்டு பிரட்டணுமே. வடக்கதலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிரும்ட்டேன். என்ன கால் ரூபாயை தொலைச்சி விட்டானா? என்னடா அவன் பாட்டுக்கு வர்றேன்? இங்கே இருந்தாங்களடா மண்ணுளி பாம்பு மாதிரி, எங்கடா அவங்க?
அவங்கெல்லாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கண்ணே.
ஐயோ, இந்த பொம்பளையாலாம் உள்ளூரா வெளியூரத்தா? உள்ளூராத்தா? பாவம், இங்கே நாலு பேர் உட்காந்துருக்கீங்க, ஒத்தையில பயந்துக்கிட்டு தானே. நான் என்ன செய்வேன்? ஆத்தா வாழ வந்தம்மா, உன் கோயிலுக்கு முளைப்பாரி ஓட்டு உன் ஊரே தூங்குதாத்தா. முளைப்பாரிக்கிட்ட யார்த்தா இருக்க? எது எப்படி போனாலும் இளமுன்னு ஒரு காசை வாங்காமல் எல்லையை தாண்ட மாட்டேன்.
ஆமாண்ணே, வாண்ணே வாண்ணே வாண்ணே.
கதைக்கு வாரேன். ஒரு செய்தி விடி ஒரு ஓட்டு விடுங்க. வானே வானே நம்ம வெட்டி கடைக்காரன் மாதிரி யாட்டா கதைக்கு தாண்டா வாரேன்.
ஆஹா, கதைக்கு வாங்கண்ணே.
எங்க அப்பா ஆண்ட காலம் கம் கம். எங்க அப்பா சாதாரண ஆள் கிடையாது.
யாருண்ணே?
குறிஞ்சி நாட்டுடைய தலைவரே எங்க அப்பா தான், நம்பிராஜன்.
ம்,
என்ன ஒண்ணுமே முணங்க மாட்டேன், என்ன பயப்படுறியா?
ஆமாண்ணே.
அப்பாட்ட சொல்லி உன்னை அடிக்கூடாதுன்னு சொல்றேன்.
சரிண்ணே.
எங்க அப்பா வேற நம்பிராஜன். எங்க அம்மா நங்கி மோகினி.
என்ன அம்மா மோகினின்னா சுடுகாட்டில் இருக்குமா?
என்னப்பா? இல்லப்பா, தப்பாட்டத்துக்கு முன்னாடி குத்தாட்டம் போட்டுருப்போம். என்னடா கேள்வி கேட்குற? எங்க அப்பா தொடர்ந்து எங்க பரம்பரையை எழுபத்தி ஒரு ஆண்டு காலம்,
சு எல்லாம் சுடுகாட்டுக்கு தான் போகலானே.
என்னப்பா எழுபத்தோரு வருஷம் நாங்கள் தாண்டா குறிஞ்சி நாட்டோட தலைவராக இருந்தோம்.
தலைவரானே
போன எலெக்ஷனில் அப்பா தோத்து போனார்தான்.
எப்படிண்ணே தோத்தாரு?
அதை போய் நோத்தா புருஷன்ட்ட கேளு.
இல்லைண்ணே, இத்தனை வருஷமா ஜெயிச்சவர் எப்படிண்ணே தோத்தாரு?
எங்கள் அப்பா உனக்கு என்ன அப்பா தானடா?
அப்பா தானே.
ஆத்தா புருஷன்ட்ட போய் கேள்றான். ஒரு ஓட்டில் அப்பா தோத்து போனார். எவ்வளவோ செலவழிச்சேன், ஒவ்வொருத்தன் காலில் விழுந்தெல்லாம் கும்பிட்டு அந்த ஒத்தவோட எவன் போட்டான்னு காசு வாங்கினேன் எனக்கு பூரா பாலில் சத்தியம் பண்ண கூப்பிட்டான். அப்பா வரமாட்டேன்ட்டார்.
ஏன்னே அப்பா வரல?
அந்த ஒத்த ஓட்டை போட்டவே அவன் எதிர்த்து நின்றவன் புளிய மரம் சின்னா, அப்பா நின்றது போஸ்ட் மரம்.
சரிண்ணே.
ஓட்டு போடும்போது அந்த ஓட்டு குத்துற ஸ்டாம்பை தூக்கிட்டு போனவன் கருப்பேன் இறங்கி மங்கு மங்கு நான் ஆடி ஓட்டு பெட்டியில் உட்காந்தவங்களை பூரா உழப்பி புரட்டி எடுத்து டேப்புலாம் அடிச்சிருக்கேன்.
ஆஹா.
சாமியை நினச்சிட்டு குத்தணும்னு எதுக்கு எதிர்த்து நின்றேன் பாரு. அவன் சின்னத்தில் அப்பா குத்திட்டு
ம். அங்கேயானே அப்பாவுக்கு சாமி வரணும்.
ஏன்டா என் சாமி எங்கன வந்தா உனக்கு என்னடா? அப்பா ரோசக்காருப்பா மணிகண்டா, ஒத்த ஓட்டுக்கு காரணம் நம்ம தானே தோற்று போனதுக்குன்னு அப்பா ரோசப்பட்டு கயத்தை எடுத்துட்டு தூக்கு போட போயிட்டார்.
அண்ணே மனசு வெறுத்திருப்பார்லண்ணே.
தூக்கு போட போயிட்டு நிலா வெளிச்சத்தில் கயத்தை பார்த்துருக்கேன். அருணா கொடி எடுத்துகிட்டு போயிருக்கேன்.
என்னண்ணே சொல்றிய?
சாவுலையும் அவனுக்கு கிறகம் பிடிச்சி ஆட்டுது.
சே,
சரின்னு அப்பா வீட்டுக்கு வந்து ஏதாவது குடிச்சு பிடிச்சி சாகும்னு அப்பா குடிச்சிருக்காரு, சாகுவல்ல.
ஏண்ணே அப்பா அப்படி எதனே குடிச்சாரு?
அது அம்மாவுக்கு புகசலுக்கு வாங்கின இருமட்டானிக்க குடிச்சிருக்கேன். உன்னோட பெரிய சித்திரவதையாக இருக்குடா.
சே,
சரின்னு அப்பா மறுநாள் அம்மா நாங்கள்லாம் தூங்கும் போது ஒரு மணிக்கெல்லாம் பேய் கணக்கிட்ட எந்திரிச்சு கயத்தை கொண்டு போய் நிற்க போகிற மரத்தை அண்ணாந்து பார்த்துருக்காரு. இன்னொருத்தன் தொங்கிட்டு இருந்திருக்கேன். அந்த பயத்தில் இவனாவது சாக போகிறவனுக்கு பயம் வருமாடா? அதை பார்த்து அரண்டு நம்ம ஊர் கலுங்கில் போய் முட்டி இப்போ கோடாங்கி பதிமூணாயிரம் செலவழிச்சிட்டு வந்திருக்கு.
வராதுண்ணே. சே,
பேய் பிடிச்சிக்கிச்சு. திருப்பி அப்பா
நம்பிராஜனுக்கு கொஞ்சம் சோதனையை பாருண்ணே.
திருப்பி அப்பா நாளைக்கு வேற மரத்தில் நிற்போம்னு நம்ம ஊர் கம்மாக்கரை இருபது அடி ஒசரம், அது மேலே ஒரு மரம் நின்றுருக்கு.
சரிண்ணே.
அப்பாவுக்கு லேசாக பார்வை தெரியாது.
ஆஹா.
அந்த மர உச்சி கிளையில கயத்தை போட்டு அங்கேருந்து குதிச்சிருக்கேன் குதிச்சிருக்கேன். மர கொப்போட ஒடிச்சு
ஏண்ணே அப்பா வேப்ப மரத்துலானே தூக்கு போட்டாரு?
அவன் நின்றது முருங்கை மரம். கொப்பு ஒடிஞ்சு விழுகும் போது கேவலப்பைய தள்ளி வெளியே இருக்கக்கூடாது ஊருக்கானே, அங்கன உட்காந்து வெளியே இருந்திருக்காங்க.
சே,
அவன் புடதிலேயே விழுந்து அங்கன எவனோ பீர் பாட்டில் உடச்சி போட்டு போய் அவன் மூஞ்சில குத்தி மூணே கால் லட்சம்.
ஐயோ. சே,
அப்பாவுக்கு எப்படியோ அந்த மடைக்கிட்ட இருந்த மடை துறக்கிற கம்பி வெதரில் அடிச்சு,
அண்ணே அப்பாவுக்கு கொட்டை போச்சாண்ணே?
ஏன் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வாவே அடிச்சு பிடிச்சி அடித்தவனே வீக்கம் தாங்காமல் ரத்தம் வேற.
ஐயோ,
வந்தவனே என்னை சொன்னார், மகனே வீரத்தவா பொடி எடுத்துட்டு வாடா, அப்புடா ரத்தம் நிற்கலைன்னு. நான் அவசரத்தில் ஓடனே மிளகாத்தூளை எடுத்து கொண்டு போய் அப்பி
என்ன சொல்றிய?
காந்து காந்துன்னு காந்து இப்போ அப்பா இப்போ அப்பா குதிரை மாதிரி நாலு கால் பாய்ச்சல தான் இருக்கார்.
அப்பா கத்திருப்பாருன்னு.
நான் சொன்னார் புண்ணு அறுபதுடா விண்ணு விண்ணு தெரிக்கும் சொன்னோடனே ஒரு வேலிக்கிறவ குச்சியை கவக்கம்பா வெட்டி
சே, சத்திய சோதரனே.
சட்டியே போடலையா? அந்த புண்ணில் எப்படா போட முடியும்? சரின்னு அப்பா வெளியே இருக்க போனவர் பேம்பஸ் அது சேர மாட்டேங்குதுடா கணத்தில்.
என்ன அத்தை தண்டியா இருக்கு?
ஏன் நாளைக்கு கம்ப்யூட்டர் இடம் மிஷினை கொண்டு வந்து போட்டு போவேன். அப்பா நம்ம ஊர் கம்மா போட்டலில் வெளியே இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணே.
வெளியே இருக்கும்போது அப்பா தூர்க்கட்டையை பிடிச்சி தான் இருப்பார், வலி தாங்க முடியலன்னு.
ஆமா. ம்.
இவர் கிரகத்துக்கு போய் நடு சீமக்கரவு தூரில் போய் வெளியே இருக்க போகிறோம்னு போய் பயலுக மொயக்கண்ணி கட்டியிருக்காங்க. பத்து பதிமூணு கண்ணி கட்டியிருக்காங்க பரிச்சை லீவுக்கு. எப்படி மொய புழக்கம் இருக்குன்னு சொல்லி விழுந்துரும்னு நினச்சி இவங்க பத்து பேரும் பட்டவத்தை எண்ணெய் வடைச்சட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
மாட்டுச்சுன்னா ம்.
மொய விழுகலை, அதில் ஒரு கண்ணியை மட்டும் மொய அத்துட்டு போயிருக்கு. ஈரத்துக்கு அதுக்கும் தடத்தை பார்த்தே வந்திருக்காங்க. அந்த தடத்தில் அப்பா வெளியே இருந்திருக்காரு தூர்க்கட்டையை பிடிச்சி. தூரத்துலேருந்து பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு முள்ளலி மாதிரியே தெரிஞ்சிருக்கு.
ஆஹா.
அதில் ஒரு ஆள் சொல்லியிருக்கேன், தரங்கெடுத்து குத்தி போடுவோம், தரங்கெடுத்து குத்துனா முள்ளலி நழுவி போயிடும் அப்படின்னு ஒருத்தையும் பார்த்த வேலை சீனிக்கல்லை எடுத்து க கவட்டாப்புள்ளியில் அடிச்சிட்டாடாப்பா.
அண்ணே கவட்டா புள்ள அடிச்சு கிரேவி வச்சு சாப்பிட்டாங்களாண்ணே?
இல்லை உப்பு கண்டம் போட்டிருக்காங்க, போடா பேப்பைய. அந்த வேதனையிலையும் நம்ம ஏழு பேர் நாங்கள் பிறந்தோம். அந்த வேதனையிலையும் அம்மா போய் சுரண்டி இருக்கேன்.
மறுபடியும் வேற முயற்சி பண்ணாரானே அப்பா.
இப்போ எனக்கு ஒரு பொண்ணு வாத்துருக்காரு அப்பா. அவங்க எல்லாரும் வரட்டும்னே போடுவோம். பொண்ணு வாத்துருக்கார். இங்கிட்டு தான் சூராணம் பக்கத்தில் வெள்ளரந்தல்ல அவர் அங்குச்சாமி மக. உனக்கு என்ன வேணும்?
அங்குச்சாய் மகளா? அவருங்க சித்தப்பா பொண்ணுங்க.
ஏய் மச்சான், அவர் மக இளைய உள்ள கீர்த்தியா?
மச்சான் கீர்த்திகா? அட சொல்லுங்க அப்படியே தங்கச்சி.
மச்சான் அதை பொண்ணு வாக்க நான் போகல.
மச்சான்
அன்றைக்கி ரேஷங்கல்ல அரிசி விடுறதுனால அரிசி வாங்க போயிட்டேன்.
ஏன் மச்சான்? என்ன மச்சான் என் தங்கச்சி அம்புட்டு அழகா இருக்கு, நீங்க மிஸ் பண்ணிவிட்டியா மச்சான்?
எங்கள் அம்மாவும் போயிருக்கு. மூர்த்த நாள் பூ வைக்க போயிருக்கு எங்கள் அம்மாவும் அப்பாவும்.
சரி மச்சான். ஆ
மூர்த்த நாளில் நூறு பூ ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. அப்போ எங்கள் அம்மா சொல்லியிருக்கு எங்கள் அப்பாட்ட காய்ச்சி அதுக்கு கறியாக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஆவாரம் குளம் இருந்திருக்கு. ஆவாரம் பூ ஒரு கால் கிலோவும் எருக்கம் பூவை ஒரு கால் கிலோ உடச்சி வச்சு அந்த பிள்ளைய பொண்ணு பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் மச்சான், உங்கள் தங்கச்சியை நான் பார்த்ததே கிடையாது.
மச்சான்,
ஆள் எப்படி இருக்கும்?
இன்னைக்கு திருவிழா கூட்டு வந்திருக்கேன் தங்கச்சிய.
ஏன் பலூன் வைக்கவா?
இல்ல மச்சான், நீங்க வருவீங்கன்னு தெரியும்ல.
அப்படியா?
ஆ
உங்கள் தங்கச்சி மேடைக்கு வரணும், இளமுன்னு ஒரு பொம்பளையை ஊரம் வாயடைச்சி உட்காரணும்.
ஆமாங்க, அழகுல மயங்கணும்.
எங்கள் அம்மா அப்படித்தான் சொன்னிச்சு.
ஆ
அவன் இங்கே ஒரு பக்கம் போய் நட்டுக்கிட்டு இருந்திருக்கா, ஒரு பக்கம் பறிஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அவளை ராஜியான பொம்பளை அன்னதானத்துக்கு கூட ஓடி இருக்கா, அப்பளப்பு அதுவாக பொரிஞ்சிருக்கு.
அடாடாடாடாடா, அண்ணன் லட்சுமி என் தங்கச்சி.
அப்படி ஒரு பொம்பளையா இந்த வாழ வந்த அம்மனும் அந்த பதினெட்டாம் படி கருப்பனும். டேய் அரும்பு குறையக்கூடாது கருப்பா, உன் சன்னதிலையா வச்சு இதை வெட்டுவேன், கெடா வெட்டுவேன்.
கவலைப்படாதீங்க மச்சான் என் தங்கச்சியை கூட்டு வரேன்.
எனக்கு சம்பந்தம் வேணாம்.
ஏன் மச்சான்?
நீயே ஒரு நாளைக்கு மூணு பரிசு இது போகலையே. சா சோத்துக்கு வராது, சோத்து புள்ள அடிச்சுன்னு வீட்டில் படுத்துக்கு.
சரி மச்சான்.
இவன் மச்சானாடா தூருக்கட்டையை உடச்சி மூட்டம் போடுற மாதிரி போகிறேன். என்னமோ நமக்கு பொண்ணு கிடச்சா சரி. அளவு வட்ட பிள்ளைன்னு எங்கள் அம்மா சொன்னிச்சு. அவளை பார்த்துக்கிட்டே மூணு சட்டி கஞ்சியை ஊறுகல்லாமல் குடிக்கலாமடா மகனேன்னு சொன்னிச்சு எங்கள் ஆத்தா. எங்கள் ஆத்தா சொல்கிறது பொய் சொல்லாது எங்கள் அம்மா. அந்த பிள்ளை வந்தவொடனே நான் உடனே அழகுகளுக்கு போய் தாலியை கட்டி ஒரு நாற்பது நாளைக்கு நாடகத்துக்கே வரமாட்டேன். என் பொண்டாட்டி மடியில தான் படுத்து கிடப்பேன். என்னடா லாட கட்ட மாடு மாதிரி நடந்து வருது கருக்கு.
கீல்ஸு கீல்ஸு செருப்பு மச்சான்.
என்னதே
கீல்ஸு கீல்ஸு.
ஏலே பொண்ணா இல்லை பரம்புக்குடி ஜவுளிக்கல்லேருந்து எதையும் தூக்கிட்டு வந்துட்டியாடா?
இல்லை மச்சான், உங்களை பார்த்த மயக்கத்தில் அப்படியே கிருகிருன்னு வந்துச்சான்.
உங்களை பார்த்தா நான் தாட்டா மொதல் மயங்கண்ணு, நீ நம்ம பீரோலுக்கு ஆணி விடுங்கிற மாதிரி.
தங்கச்சி மச்சானை பார்த்து ஒரு பாட்டு பாடுறா.
பாட்டு பாடவா? கொஞ்சம் ஏத்தி அண்ணே. அண்ணே
ஏங்க இந்த வாய்ஸை எங்கனே கேள்விப்பட்டிருக்கனே.
அண்ணே அண்ணே வாயில வைக்கிட்டா?
வாயில வச்சுட்டாமா.
ஆமாண்ணே, நீ இதே ஒரு ஆள் வாயில சரியா வைக்கிறவ. நல்லா காயுது.
ஏ செருப்புட்டு அடிச்சு போறிய மயிர் மாலை. அதான் காஞ்சி வச்சுட்டு கீரை முண்டா, அப்புறம் என்ன காஞ்சானா?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
எம்மா நும்மா.
அச்சா அச்சா பச்சை கிளி, அச்சா அச்சா பச்சை கிளி.
தங்கச்சி என்னடா பாடுற? இல்லை என் தங்கச்சிக்கு லைட்டாக கொஞ்சம் மொட்டை நாக்கு, கோச்சுக்காதிய,
வேற மெலோடியா பாட சொல்லுங்க.
ராசாவே விரைக்குமா
இருங்க தாயம் போட்டு.
லேசாக சுருங்குமா.
ஏ இந்த முண்டையை கூட்டு போ, பொழந்தூரியம் பொழந்து என்ன வாட்டு விரைக்குமா மயத்தை புடுங்குமான்னு.
கோவப்படாதிய மச்சான்.
மெலோடியா பாடுங்க, இது பாட சொல்லுங்க.
நல்ல மெலோடியா பாடுமா,
மெலோடியானா என்ன அண்ணன் பாட்டு நான் படிக்க?
நல்ல பாட்டா பாடுமா.
கண்ணாடி பார்க்கையில
முன்னாடி ஓமுகந்தான்.
என்னங்க ரொம்ப அனத்தது. ஏங்க
உங்களை பார்த்த வெக்க மச்சான்.
அனத்தது எதுவும் கீரி பூச்சியா?
நல்லா பாடுமா.
எனக்கு சந்தேகமா இருக்கு ஐயா. இந்த பிரேதத்தை முத துறங்க.
நீங்க பின்னாடி
எனக்கு எனக்கு படபடன்னு வருதுடா. ப்ரெஷர் மாத்திரை வச்சிருக்கியா?
வா வா வாத்தி யாரு வா கட்டி பூடி என்ன கட்டி. அட நீயாச்சு நானாச்சு.
தங்கச்சி மச்சானை பார்க்க போற செருப்பை கழட்டுமா கீழே.
மச்சான பார்த்தீங்களா எங்க மலவாழ தோப்புக்குள்ள?
ஏன் செருப்பு அந்த ஐயா என்னையா கீராடு மாதிரி கையை கையெல்லாம் காட்டுறா?
தங்கச்சி இந்த செருப்பை கழட்டுமா, கீழே எதுவும் விழுந்துருவ.
ஐயா ஐயா
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான். ஆ வாங்க.
உப்பில்லாத பத்தியக்காரே ஊறுகாய பார்த்தானா தொண்டனக்கா தொண்டை.
தொண்டனக்கானா இந்த இளமனூர் தாண்டதுக்குள்ள உன் ஜோலியை முடிச்சு போடுறேன். தொண்டனக்கேன் ஒத்த துணக்குனாக்கேன்.
மச்சான் இனிமேல் ரொம்ப லேட்டாக்க கூடாது மச்சான். பின்னாடி திரும்பி நின்னுங்க. என் தங்கச்சி செப்பு சிலையை துறக்கிறேன் பாருங்க. எல்லாரும் என் தங்கச்சியை பாருங்க.
கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கமை.
மச்சான் மச்சான் என் தங்கச்சியை பாருங்க.
ஏண்டா பொண்ணு வாக்க கூட்டு வந்தியா, நீர்மலைக்கு வந்தீங்களாடா? அடே அடே அப்பா நூத்தி எட்டுக்கு போன அடிக்கப்பா, எனக்கு படபடன்னு வருது. எந்த காட்டு கிறுக்கு முட்டையும். ஏய் அது என்னடா முன்னாடி நட்டுவாக்காளி மாதிரி என்னடா பொம்பளை? ஐயா இளமனூர்ல யாராவது கட்டிக்கங்க, என் காரை கூட கொடுக்குறியா?
தங்கச்சி அழகுக்கு என்ன குறைச்ச?
மச்சான் இதுதான் ஸ்டைல் மச்சான், ஸ்டைலு. பூ வச்சிருக்க பிடிக்குதா மச்சான்?
என்னடா
ஏய்யா பூ வச்சு என்ன மாலையை போட்டு வந்திருக்கேன், அப்படியே அடக்கம் பண்ணி எரிக்கிறதுக்கா?
ஐம்பதுனாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பியூட்டி பார்லர் கூட்டி போயிட்டு வர.
ஏப்பா நீ பொத்துப்பா மயிர் மைனே, நீ போப்பா.
அண்ணே அண்ணே
நல்லா டெல்லி சர்ச்சி மாதிரி இருந்துக்கிட்டு இவன்.
எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்
ஏன்னா உங்கள் தங்கச்சி உங்கள் மடுவை பிடிக்குது.
அண்ணே, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம் அண்ணே.
வெளிநாட்டில் வாங்கினது. இங்கே வாரியா ஐயா.
அடி யானைக்கால் நோய் வந்த முட்டை. ஆனால் இளம்பொன்னூரில் நாடகம் பார்க்குற ஆம்பளைக்கு இன்னும் எட்டு வருஷத்துக்கு பொண்டாட்டி நானே போகிறாத. ஏன்னா நட்டுவாக்காளி சிறையாக இருந்தது மாதிரியா? ஐயப்பா ஐயப்பா உன் பேர் என்னத்தா?
என் பேரு சப்பு.
ஆடி மாதம் வாத்தா.
மச்சான் பரிசத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வைங்கடா. ஏன்டா என்னை கொல்ல பார்க்குறிய, விடுங்கடா. அம்மா அண்ணே யாராவது ஒரு முப்பது ரூபா இருந்தால் கொடுத்துட்டு வச்சுக்கோங்கண்ணே. ஐயோ நான் என்ன செய்வேன்? இங்கே பிரசிடண்ட் எங்கே அவர்? நூறு நான் அட்டை ஓட்டு வச்சுக்கிறியா? ஆனால் கிளர்க்குக்கு வெட்டிருமாடா. வெட்டித்தான் இருக்கா? உன் பேர் இசு முகரைக்கு தங்க கலரில் ஜாக்கெட்டு வேற. நாட்டில் துப்புலே இல்லாத ஒம்பளை என்னைக்கு தாண்டா வாக்க. அப்பா பாப்பா என்ன
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம், இதை போய் என் தலையில் கட்டி வைக்கிறேன், இது எனக்கு
<laughs> என்னைய பிடிக்கலையா சப்பு?
உனக்கு புடுக்கல.
வீக்கிரமா
ஐயோ தொடாதீங்க, தொடாதீங்க. எனக்கு அண்ணன் எனக்கு அறுதியா வேணாமே வேணாம் அண்ணே.
என்னைய பிடிக்கலையா சப்பு?
எங்கடா அந்த குந்தாணி பேரை காணா?
சாணியோட போயிட்டேன்.
எனக்கு கல்யாணமே வேணாம், எனக்கு தொடாதீங்க.
தொடாத.
ஏன் சீக்கு வந்தவன் போலையா?
எனக்கு கல்யாணமே வேணாம், நான் எங்க அண்ணனோடய இருந்துட்டு போறேன்.
ஐயோ மச்சான், உங்க தங்கச்சி இல்லாட்ட நான் செத்துருவேன் மச்சான்.
அண்ணே அண்ணே இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல அண்ணே.
ஏன்டா தங்க அழுகுற?
அண்ணே ஒரு நல்ல அழகான மாப்பிள்ளை பார்த்து அண்ணே. ஏன் அழகுக்கு இது ஒரு மாப்பிள்ளை அண்ணே.
இவருக்கு என்னம்மா குறைச்ச? எம்ஜிஆர் கணக்கா இருக்க. ஐயோ மாப்பிள்ளை கையை ஒண்ணு.
ஐயோ
அத்தியே கையை அழுக வச்சு விட்டாங்களே. ஜெயா ஜெயா,
அம்மா தங்கச்சி, என் மச்சானுக்கு இங்கிலீஷ் முத்தம் கொடுமா, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் செகலை கட்டி அரைஞ்சு விடுவேன், அவன் சொல்றதை கேட்காத.
மச்ச மச்சான் இந்த உதட்டோட உதடா வச்சு முத்தம் கொடுப்பாங்களே.
ஏய் ஆடே மொத்த பத்தியும் கொண்டே வருவா, பெட்ரோல் கொண்டே
தங்கச்சி
அண்ணே நீ சொன்னீங்கன்னா மத்த ஆளுக்கு பொத்து பொத்துன்னு
என்னடா கவுதாரி பண்ணிட்ட மாதிரி.
என்னடா அது இந்த கூந்தலுக்கு வந்த சோதனை? யாரு மாமா அந்த பொம்பளை?
நீ புடிச்சுக்க, நான் புடிச்சுறேன்.
மொத்த பத்தி அந்த கருவை கரை விளையாடுறா. ஏன்டா அதை முத்தம் கொடுத்து நான் பதினெட்டு தயிர் போடுவாடா.
ஏன் வாயை கிழிச்சு விடுமா?
அது வாய பாடுறா, கண்டங்கருவ பாம்பு மாதிரி. ஏத்தா இது இது மூஞ்சிய பாரு, கண்டங்கருவ பாம்பு குட்டி எட்டு நாள் இறதிங்காம கிடக்கும் பாரு. ஜெயா ஜெயா, இவதே உங்க அக்கா.
யாரு மாமா அந்த பொம்பளை? ஆனா நான் கூட என்னை விட அழகா இருக்கும்னு நினைச்சேன், இவ்வளவு மோசமா இருக்குன்னு நினைக்கவே இல்லை.
ஏன் என்ன மோசமா இருக்கு?
வர வர என் மாமனுக்கு கண்ணும் தெரிய மாட்டேங்குது, இதுவும் தெரிய மாட்டேங்குது. ஏயா இதெல்லாம் ஒரு மூஞ்சின்னு இதை மோந்து கூட பார்க்க மாட்டாங்க. இது பின்னாடியா தெரியுதா?
ஏய்
ஒட்டா புடிச்சு அறுத்து புடுவேன், ஒட்டா புடிச்சு நாக்க அடக்கி பேசுடி, அடக்கி யாரை பார்த்து யாரும் பொம்பளை என்ற நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
பொம்பளை மொகரைய பாரு, மொகரைய. இங்க இரு, என் புருஷனை பாக்குறேன். பேசுறேன்.
புடிச்சுக்கிட்டு திரும்பி விட்டுட்டு வந்துருக்கீங்க.
இவனை யாரா தூக்க வச்சு வர சொல்றது எங்க அண்ணனை? நீ எதுக்கு இங்கே வர்ற? ஜெயா, ரெண்டு பேரும் ஒரு அடுப்புல விறகு நிற்கிறவளுக, பொறுமையா இருங்கத்தா.
ஒரு அடுப்புல இல்ல மச்சான், ரெண்டு அடுப்புலயும் ஒரு விறக வைக்கணும்.
ஐயோ எனக்கு என்ன பிரச்சனைனா எல்லாம் சரிதான்.
அத்தி பல்லு பல்லு குத்தி போச்சு.
யோ இந்தாயா, யோ அது பக்கத்துல படுக்கும் போது என்ன நினப்புலையா படுப்ப?
போதைய படுத்தேன் படிப்பேன், மூடு நீ.
மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்காமல மச்சான்.
என்னது மாசமா இருக்கா?
ஏட்டா இந்த பொம்பளை எந்த வேலை செஞ்ச வேட்டா?
அந்த ப பணத்தை கிடைச்ச அணில் யாரு? நீ தானே. சிரிக்காது, ஏதாவது பண்ணிருப்ப.
லேது லேது லேது.
எனக்கு என்ன சந்தேகம்னா என்னையவே நோண்டினதுல அவளை எப்படி பரண்ண?
தங்கச்சி உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருமா?
ஏன் நான் எதுல குறைச்சலா இருக்கேன்? என் காலில் குறைச்சலா, இல்ல கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா?
ஆத்தி ஆத்தி.
ஏய் என் புருஷனை வாடி ஊர்
என்னடா பிளாஸ்டிக் சேர் விற்க வந்தேன்.
இல்ல ஏன் புருஷன் எனக்கு மட்டும் எனக்கு
என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். என் புருஷன் எனக்கு மட்டும்தான்.
எதுக்குடா என்ன ஏன்டா உளுப்பி எடுக்கிற? இல்ல அவன் மைய வச்சு மதக்க மதக்கட்டான்.
உன்னை கடிச்சது யாரு? உன்னை பறந்தது யாரு?
பாரு, ஏன் மச்சான் ஏன் மாமன்
உன்னை பறந்தது யாரு? ஐயோ அந்த என்னையவே புடவை
அடி பாவி, உள்பாவாடை இல்லாம சவுசவுக்கா கவரை கடிச்சு.
எவ்வளவு அழகா புடவை கட்டிருந்த பிள்ளைய
நாக்க அடக்கி வச்சு பேசிக்க.
போடி தட்டுவாணி சிரிக்கி.
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
என்னதான் கிளி மாதிரி போட்டிருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பா சரியா?
யார பார்த்து குரங்கு
நீ தாண்டி குரங்கு.
குரங்கு புடிச்சு திருவி விட்டு
இங்க பாரு, உனக்கு மரியாதை இல்ல. இந்த ஆள் உனக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு ஓடி போயிரு.
நீ ஓடுறி, நீ ஓடு.
எதுக்கு நான் ஓடுறேன்? ஒன்ன வந்த பின்னாடி ஊர் பின்னாடி வெட்டின மாதிரி யாரு விரட்டுற?
யார யாருக்கு யாரு புருஷன்?
என் புருஷன் எனக்கு மட்டும் தாண்டி. யாருக்கு யாரு ஓ புருஷன்?
ஏன் மாமன் யாத்த மேண்டி?
ஏதோ நொத்த மையன்.